நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா வந்தாச்சு. இது வசந்தன் கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல், co sponsored by Darling Masala. அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில இன்னைக்கு யாரு என்ன சமைக்க போறாங்கன்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு குறிப்போட ஆரம்பிப்போம். சோ இது வெயில் காலம் அப்படின்றதுனால நம்மளுடைய உடம்புக்கு தேவையான குளிர்ச்சி தரக்கூடிய பழங்கள் பத்தி தான் இப்ப நம்ம வந்து குறிப்பா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய கிச்சனுக்கு வந்திருக்கக்கூடியவங்க யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா திருமதி சித்ரா மணிகண்டன் அவர்கள். இன்னைக்கு நம்மளுக்காக என்ன சமைச்சு தர போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க சித்ரா அவர்களே, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன் மேம்.
ஓகே, சோ சொல்லுங்க, எப்படி போயிட்டு இருக்குது?
நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்குது.
ம்.
சோ இன்னைக்கு நம்மளுடைய கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல்ல நம்மளுடைய நேயர்களுக்காக என்ன சமைச்சு தர போறீங்க?
இன்னைக்கு வந்து புளிக்குழம்பு வைக்க போறேன்.
புளிக்குழம்பு.
ஆ,
உம் எல்லாமே ரெடியா இருக்குது. இதுல அரைக்கிறது வேக வைக்கிறது அது அப்படி ஏதாவது இருக்குதா?
அரைக்க வேண்டாம், அப்படியே எல்லாம் வேக தாளிச்சு வேக வச்சிட வேண்டியதான்.
ஓகே, சோ ரொம்ப குயிக்கா செய்யக்கூடிய ஒரு ஈஸியா செஞ்சிடலாம், டக்குன்னு செய்யற மாதிரி தான் இருக்குது.
ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம்.
ஏன்னா எதுவுமே அரைக்கிறது கொள்றதெல்லாம் இல்லாம.
ஒரு கெஸ்ட் வந்தாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்தியாவும் இருக்கும். சுண்ட வத்தல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஆமா,
ஹெல்தியாவும் இருக்கும், ஈஸியாவும் ஒர்க் முடிஞ்சிரும்.
ஓகே, சோ எல்லா இன்கிரீடியன்ஸும் ரெடியா இருக்குது. நம்ம ஸ்ட்ரைட்டா குக்கிங் ஆரம்பிச்சிடலாமா?
குக்கிங் இதுலயே செஞ்சிடலாம்.
எதுல செய்ய போறீங்க? இதுலயா அதுலயா? ஓகே, ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுமா?
ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம்.
சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சோ நம்மளுடைய சித்ரா அவர்கள் நம்மளுடைய நேயர்களுக்காக சுண்ட
சுண்ட வத்தல் புளி இல்ல, இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுல இதே இதுல சுண்ட வத்தலை வறுத்துக்கணும்.
முருங்கைக்காய் இப்ப போட மாட்டோமா?
இல்ல அதெல்லாம் கொதிக்கும் போதுதான். இது கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு வதங்கணும், அதனால இப்ப நம்ம சேர்க்கிறோம்.
ஓகே, சோ இது அப்படியே நம்ம தனியா எடுத்து வச்சுக்க போறோம்.
முருங்கைக்காய் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓ ஓகே, இதுலயே அப்படியே எண்ணெயை விட்டு சுண்ட வத்தல நம்ம
சுண்ட வத்தலை வதக்கணும். இப்ப இது மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் இதை நம்ம எடுத்து வச்சிடலாம்.
ஓகே, சோ இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்குச்சுன்னா நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம்ல.
ஆஹ் எடுத்து வச்சிடலாம்.
ஓகே, சோ வதங்கட்டும். அண்ட் அதுக்கப்புறமா அடுத்த ப்ராசஸ் நம்ம வந்து பண்ண போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வசந்தன் கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல், co sponsored by Darling Masala, அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில ஒரு சின்ன இடைவேளை. Welcome back to Vasanth and Co வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல், co sponsored by Darling Masala, அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில இன்னைக்கு சித்ரா அவர்கள் சுண்ட வத்தல் புளிக்குழம்பு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
புளிக்குழம்பு
சோ ஃபர்ஸ்டே வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டுக்கு
வேற எதுவும் வேண்டாம், அதுவே உங்களுக்கு காரம் இருக்கும், கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கும். ஓகே, அந்த திக்னஸ் இன்னும் வர்றதுக்கு
இன்னும் நல்லா கொதிக்க வச்சுட்டீங்கன்னா நல்லா திக்னஸ் ஆயிரும்.
ம்
இதுல வந்து நீங்க முருங்கைக்காய் போடல அப்படின்னா, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போடாம வச்சிருந்தீங்கன்னா நல்லா கட்டியா எடுத்தீங்கன்னா ஒரு வாரம் வச்சிருந்தாலும் ஒண்ணுமே செய்யாது உங்களுக்கு.
ஓ அப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம்.
ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். அப்படியே நீங்க முருங்கைக்காய் கத்திரிக்காய் வித்தவுட் முருங்கைக்காய் கத்திரிக்காய் குழம்பு மட்டும் வத்தலை மட்டும் போட்டு நல்லா நீங்க நல்லா கட்டியா வர வரைக்கும் வச்சிருந்தீங்கன்னா ஒரு வாரம் நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தாலும் ஒண்ணுமே பண்ணாது.
காய் இல்லாம வெறும் அந்த வத்தலை மட்டும் போட்டு.
கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும்.
ஓகே, ஈவன் நம்ம வந்துட்டு வேற ஏதாவது கஞ்சி இல்லைன்னா இப்போ வெயில் காலத்துக்கு கூழெல்லாம் வர சார் அதுக்கு வச்சு.
ஆ கூழ் எல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்லா நல்லா கெட்டியா வச்சிருந்தீங்கன்னா அது ஊறுகாய் மாதிரி நல்லா டேஸ்டா வச்சு சாப்ப நல்லா இருக்கும். அதுக்கு சைட் டிஷ்ஷா
ஓகே, இல்ல ஒயிட் ரைஸ்ல கூட பனஞ்சு சாப்பிடறதுக்கும் நல்லா தான் இருக்கும்.
ஒயிட் ஒயிட் ரைஸ்லயே போடுறதுக்கு நல்லா இருக்கும்.
சோ வெறும் ரைஸ் மட்டும் வடிச்சு வச்சுக்கிட்டு டக்குன்னு எடுத்து உமா போட்டோமா சாப்பிட்டோமா.
இது ஒன் வீக் வரைக்கும் வச்சிருந்தும் சாப்பிடலாம். கெட்ட வெளியிலேயே வச்சிருக்கலாம். நீங்க ஃப்ரிட்ஜ்ல வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. வெளியில கொஞ்சம் எண்ணெய் மட்டும் அதிகமா, எப்படி ஊறுகாய் யூஸ் பண்றீங்களோ அதே மாதிரி எண்ணெய் மட்டும் அதிகமா யூஸ் பண்ணிட்டு ஒன் வீக் வெளியில வச்சிருந்தா கூட கெட்டு போகாது.
ஓகே, சோ இப்போ வந்து அடுத்து வெறும் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தான் ஆட் பண்ணணும். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வசந்தன் கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் co sponsored by Darling Masala அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில ஒரு சின்ன இடைவேளை. வசந்தன் கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் co sponsored by Darling Masala அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில இன்னைக்கு சித்ரா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுண்ட வத்தல் புளிக்குழம்பு வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே, சோ சுண்ட வத்தல் புளிக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எடுத்து நம்ம டேஸ்டிங் பண்ண வேண்டியதுதான். சோ இன்னமும் அந்த கொதிப்பு ஒன்றும் அடங்கவே இல்லை, அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்குது.
அதங்கல
சோ டேஸ்டிங் பாத்துடலாமா?
ஆ
சுட சுட சுண்ட வத்தல் புளிக்குழம்பு ரெடியா இருக்குது. சோ மேல நல்லா அந்த முருங்கைக்காய் சுண்ட வத்தல் நல்லாவே தெரியுது. அண்ட் இதை வந்து டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். அண்ட் டெஃபினட்டா இது வந்து பாத்தீங்கன்னா ரைஸ்க்கு செம்மையா இருக்கும்ன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஏன்னா லைட்டா அப்படி சுட சுட சாதத்தை அப்படி வடிச்சு இதை அப்படி லைட்டா போட்டு பனைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சுட்ட சுட்ட அப்பளம் பப்பட்.
ரொம்பவே டேஸ்டா இருக்கும். ஆ சுட்ட அப்பளம்.
ஆ சுட்ட அப்பளம்னு சொன்னா என் வாயை சுட்டுருச்சு. நல்ல புளிப்பு ஃபிளேவரோட அந்த கசப்பு
ஆ சுண்ட வத்தலோட கசப்பு.
அதுவும் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காவுடைய ஒரு ஸ்மெல் அண்ட் டேஸ்ட் வரும் பாத்தீங்களா, அதுவும் கலந்து வந்திருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் இப்போ வந்து சடனா யாராவது வந்துட்டாங்க அப்படின்னும் போது இவங்க ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது நீங்க என்ன திக்கா பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு எடுத்து வேற ரைஸ் மட்டும் வடிச்சா போதும் அப்படின்னும் போது இதை எடுத்து நீங்க அப்படி சர்வ் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். சோ சுண்ட வத்தல் சுண்ட வத்தல் சுண்டக்கா அப்படின்னும் போது அதுல இருக்கக்கூடிய கசப்பு நம்மளுடைய உடம்புல எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அறுசுவைக்கான சுவை வந்து தேவை. வெறும் இனிப்பு மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இல்ல வெறும் காரம் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா உடம்புக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைக்காதுங்க. காரம், கசப்பு, துவர்ப்பு எல்லாம் வேணும். சோ அந்த மாதிரி இதுல இருக்கக்கூடிய கசப்பு துவர்ப்பு ரெண்டுமே இருக்குது, புளிப்பு இது மூணுமே இருக்குது. சோ அதனால இது எல்லாமே நம்ம உடம்புக்கு தேவையானது. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கொடுக்கறதுக்கு நீங்க தொடர்பு கொள்ள வேண்டிய எண் eight nine three triple nine zero five double ஜீரோன்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய ஃபீட்பேக் கேட்கறதுக்காக நாங்க ரொம்ப ரொம்ப அவளோட இருக்கிறோம். அண்ட் டெஃபினெட்லி இது வந்து அல்டிமேட்டா இருக்குது. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் எப்படி கத்துக்கிட்டீங்க?
இது வந்து அம்மா அம்மா தான் எல்லாமே அம்மா சொல்லி கொடுத்ததுதான். வீட்டுல வந்து அம்மா நல்லா பண்ணுவாங்க சுண்ட. அதான் நான் சொன்ன மாதிரி நல்லா கட்டியா வைப்பாங்க. அது கொஞ்சம் சாதத்தோட போட்டு சாப்பிடும் போதே அவ்வளவு டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெயும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம சாதத்தோட பிசையும் போது இந்த சுண்ட வத்தல் போட்டு அது கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த வாசனை நல்லா இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதனால அடிக்கடி இது வீட்டுல செய்வேன்.
ஓகே, சோ பெரிய Sundavathal Puli kulambu பிரியர் இவங்க நினைக்கிறேன். அடிக்கடிக்கு செஞ்சு சாப்பிடுவாங்களாம். ரொம்ப ரொம்ப அமேசிங்கா செஞ்சிருக்காங்க. அடிக்கடிக்கு எத்தனை வாட்டி அவங்க செஞ்சிருப்பாங்கன்றது இதுல தெரியுது. ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம அடிக்கடிக்கு செய்யறோம் போது அது இன்னும் பெர்ஃபெக்ட் ஆகணுவாங்க.
ஃபிளேவர் நல்லா இருக்கும்.
சோ இது ரொம்ப நல்லா வந்திருக்குது. அண்ட் இதே மாதிரி வேற ஒரு ரெசிபியோட மீண்டும் அனைவரையும் நம்ம வசந்தன் கோ வழங்கும் கிச்சன் கில்லாடிகள் கிராமத்து சமையல் co sponsored by Darling Masala அம்மாவின் கைமணம் மாறா சுவை நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் சௌமியா மற்றும் சித்ரா.